ஸ்டார்ட் பண்ணு.
வணக்கம், இது நம்ம பிஆர்எல். ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் ஆட் பார்த்துட்டு 20 சிஸ்டம் இதுக்கு முன்னாடி ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அந்த 20 சிஸ்டமும் சேல் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து ஒரு 10 சிஸ்டம் ஆர்டர் வந்திருக்கு. அதனுடைய கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா ஐ5ல சிக்ஸ்த் ஜென்ரேஷன் ப்ராசஸர், 8 ஜிபியில் DDR RAM, 19 inch wide monitor. அதனுடைய சிபியூ கான்ஃபிகரேஷன் பாருங்க. 6 போர்ட் USB வந்திருக்கு. விஜிஏ ஒரு போர்ட் வந்திருக்கு. டிவிஐ போர்ட் ரெண்டு வந்திருக்கு. இது DDR3ல 8 GB RAM, தோசிபால 500 GB hard disk. Next இன்னும் ஒரு 10 சிஸ்டம் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கான்ஃபிகரேஷன் என்னன்னு பார்க்கலாம். அந்த 20 சிஸ்டம் ஆர்டர் கொடுத்ததுல பாருங்க, ஹெச்பி டவர் சிஸ்டம் வந்திருக்கு மினில. அதனுடைய கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா ஏஎம்டி ரைசான்ல i5 8th generation processor, 8 ஜிபியில் DDR4 RAM, 500 GB hard disk, monitor வந்து 19 இன்ச்சு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 14,500 வருது. மொத்த சிஸ்டமே 14,500 தான். அதனுடைய பேக் சைடு பாருங்க. சிபியூட பேக் சைடில் 6 போர்ட் USB வந்திருக்கு. விஜிஏ போர்ட் ஒன்று, ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று வந்திருக்கு. ஃப்ரண்ட் சைடும் ரெண்டு USB இருக்கு. எஸ்எஸ்டி கார்டு போடுற மாதிரி ஸ்லாட்டும் வந்திருக்கு. இது போல வந்து உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஆர்டர், கம்ப்யூட்டர், பிரிண்டர் ஏதாச்சும் ஆர்டர் வேணும்னா நம்ம ஸ்க்ரீன்ல தெரியுற BRL Computers நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இதை விட பெஸ்டா சிஸ்டம் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். அவ்வளோதான்.